நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மான்போர்ட் ஸ்கூல் கேட்டுக்கிட்டு இருந்தால் இப்போ நம்ம போகிறோம். மான்போர்ட் ஸ்கூல் கேட்டுக்கிட்டு இருந்து கரெக்டாக நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் ரைட் ஹேண்ட் சைடு மேலே டேரா கார்டன் வியூ பாயிண்ட்டு அந்த இடம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஆறாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு, ஏன்னா ஏற்காட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்லாம் போய் நம்ம ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு இடம் வாங்குகிறோம், வாங்கிட்டுருக்குறோம். உங்களுக்கு டவுன்ஷிப்லேயே கொடுக்குறேங்க. சிட்டிக்குள்ளேயே, ஏற்காடு சிட்டிக்குள்ளேயே இடங்க. ஆறாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி வடக்கு பார்த்த மாதிரி டேரா காடுங்க. அந்த இடம் பேர் வந்து டேரா காடுன்னு சொல்லுவாங்க. இதுதான் இப்போ நம்ம மான்போர்ட்லேருந்து வந்தோம். வந்து இப்போ நம்ம ரைட்டு ஏறுறோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம்னா லெஃப்ட் வரும். அந்த ஜங்ஷனில் நம்ம மான்போர்ட் ஸ்கூலில் வந்து இந்த ரைட்டில் நம்ம மேலே போயிட்டுருக்குறோம். இது வந்து ஒரு அற்புதமான இடங்க. சூப்பராக நம்ம ரிசார்ட் கட்டுறதுக்காகட்டும், கமர்ஷியல் வீடு எதுவாக இருந்தாலும் நல்ல வியூ பாயிண்டில் தண்ணி வசதி உள்ள இடங்க. சூப்பராக நமக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிணத்துல வந்து எல்லா பிளாட்டுக்குமே தண்ணி லைன்லாம் கொடுத்துருக்காங்க. தண்ணி எப்பயுமே பிரச்சனை இல்லாத ஒரு இடம் தான். சூப்பரான இடம்னு சொல்லலாம். சிட்டி நியர்பையில் சிட்டிக்குள்ளே டவுன்ஷிப்புக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இடம் இந்த ரேட்டுக்கு நமக்கு கிடைக்கிறது கஷ்டங்க. ஒரு சதுரடி ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது வரலுமே சொல்லுவாங்க. நம்மளது ஆறாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ஒரு சதுரடி ரேட்டு. உடனே கிரைங்கன்னா பெருசாக எதுவும் கம்மியாகாது. ஒரு ஒரு அமௌண்ட்டு கம்மி பண்ணி கிரையம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மெயின் என்னென்னா நம்ம நடந்தே வந்துடலாம். சிட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் மெயின் ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம். அவ்வளோ தூரத்தில் தான். இப்போ நியர்பை நம்ம இடத்துக்கு பக்கமாக நம்ம வந்துட்டோம். ஏன்னு கேட்டால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போய் இந்த ரேட்டுக்கு நம்ம இடம் வாங்குகிறோம். ஏன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு இடம் நமக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இந்த இடத்த பற்றின வேறு எதனா தகவல் வேணுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டு, மான்போர்ட் ஸ்கூலு, இது எல்லாம் ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்க்குறது தான் நம்ம சைட்டு. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் க்ளீனாக எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பக்காவாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நிறையிட்டு இருக்கிற இடம் தான். அங்கே நிற்கிறாங்களோ அதிலிருந்து இந்த போஸ்ட் கம்பத்தை தாண்டி வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தின இந்த இந்த இடத்தினோட தகவல் உங்களுக்கு வேறு என்ன வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.